சென்னை ஜார்ஜ் டவுனில் உள்ள தென்னக ரயில்வே தலைமை அலுவலகத்தில் ஹிந்தி வாசகத்துடன் தமிழில் வைக்கப்பட்டிருந்த பதாகைகள் குறித்து ரயில்வே அதிகாரிகளிடம் தமிழக எம்பிக்கள் கேள்வி எழுப்பினர். தென்னக ரயில்வேயின் தலைமை அலுவலகத்தில் நடந்த கலந்தாலோசனை கூட்டத்தில் தமிழக எம்பிக்கள் கலந்து கொண்டனர். அப்போது அங்கு வைக்கப்பட்டிருந்த பதாகைகள் குறித்து எம்பிக்கள் கேள்வி எழுப்பிய நிலையில் தவறான பெயர் பலகைகளை மாற்றுவதாக ரயில்வே அதிகாரிகள் உறுதியளித்தனர்.
Where is Tamil? That is Tamil. Sulaya, what is Tamil? What is the meaning of Sulaya? What is the meaning of Subodh? What is the meaning of Subodh? He also not known to what is the language that is. Common how, Mama? Why you are doing like this? Wherever in always Hindi. Lift Vande Bharat மாதிரி இருக்குது. வாங்க.
சென்னை அம்பத்தூர் ரயில் நிலையத்தில் எக்ஸ்பிரஸ் ரயில்களை இரு வழியிலும் நிறுத்திச் செல்ல நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக MP TR Balu தெரிவித்துள்ளார். தென்னக ரயில்வேயின் சென்னை கோட்டத்திற்கு உட்பட்ட எம்பிக்களுடனான ஆலோசனைக் கூட்டத்திற்கு பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
பல இடங்களில் சிறுநீர் கழிப்பதற்கு கூட வண்டியில் வசதி இல்லாமல் இருக்கிறது. பொதுவாக லோக்கோ டிரைவருக்கு, என்ஜின் டிரைவருக்கு அந்த என்ஜினில் ஒரு சின்ன அறையை போட்டு அதில் சிறுநீர் கழிப்பதற்கு இடம் வேண்டும். அது மாதிரி ஏன் செய்யலைன்னு சொல்லி சீரியஸாக சொல்லியிருக்கோம். அதுக்குரிய ஏற்பாடுகளை ரயில்வே துறை ஆராய்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இது மனிதாபிமானமற்ற செயல், ஆக உடனடியாக செய்ய வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
மேலும் பேசிய அவர், ரயில் ஓட்டுநர்களுக்கு சிறுநீர் கழிக்க வேண்டிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய நடவடிக்கை எடுப்பதாக ரயில்வே துறை தெரிவித்துள்ளதாக கூறினார். இதனிடையே ஹிந்தி வார்த்தைகளை அப்படியே தமிழில் மாற்றி எழுதுவதற்கு பதிலாக நேரடியாகவே தமிழில் எழுதலாம் என்று பொது மேலாளரை கண்டித்திருப்பதாகவும் TR Balu தெரிவித்தார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.